Vadivelu வந்து ஒரு மேடையில பேசியிருந்தார், திமுக மேடையில. நான் வந்து எம்ஜிஆரோட ரசிகன், ஆனா கலைஞரோட விசுவாசின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கலைஞர் நினைவிடம் போய் பார்த்துட்டு இது வந்து சமாதி இல்ல சந்நிதின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இவ்வளவு பண்ண வடிவேலு வந்து கேப்டனோட சமாதிக்கு வந்து போகல, அவரோட இறப்புக்குமே போகல. இது குறித்து வந்து அவரோட ரசிகர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு கோபத்திலேயே இருக்காங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, வடிவேலு செஞ்சது நியாயம் தானே. தன்னுடைய மகள் மண்டை உடைக்கப்பட்டது, மாடியில் படுத்திருந்த மக மண்டை உடைக்கப்பட்டது.
ம். ம். ம்.
அந்த பொண்ணு பள்ளிக்கூடத்துக்கு போக முடியல, முடிய பூராத்தையுமே மொட்டை அடிக்கப்பட்டு வைத்தியம் பண்ணப்பட்டது.
ம். ம்.
ஆ வடிவேலுடைய மக அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு?
ம். யார் பண்ணா இத?
விஜயகாந்த் ரசிகர் பண்ண ரசிகர்கள் தான் பண்ணான்.
ம்.
நீங்கள் விஜயகாந்தனுடைய உறவினர் இறந்துட்டாரு, யாரோ இறந்த பிறகு
ம். ம்.
நிறைய கார் அந்த வீதியில் நிற்கிது.
ம்.
வடிவேல் வர்றாரு, ஏப்பா என் வீட்டுக்கு முன்னாடி இவ்வளோ கார் நிறுத்தி வச்சுருக்கீங்க, என் கார் நிறுத்துறதுக்கு வழி விடுங்கப்பாங்கிறாரு.
ம். ம்.
அதெல்லாம் வழி விட முடியாதுங்கிறாங்க. சண்டை வருது. சண்டை வந்த பிறகு நீங்கள் வடிவேலு தாக்கப்படுகிறார்.
ம். ம்.
தாக்கப்பட்ட பிறகு நீங்கள் அவர் விஜயகாந்தை ஒருமையில் திட்டுறாரு.
ம்.
அங்கே இல்லை விஜயகாந்த் எங்கேயோ இருக்கார், ஒருமையில் திட்டுறாரு.
ம். ம்.
திட்டிய பிறகு
ம்.
விஜயகாந்த் ரசிகர்கள் கல் எடுத்து வடிவேல் வீட்டில் கல் எடுத்து அடிக்கிறான், ஜன்னல் உடையுது.
ம். ம்.
மேலே மாடியில் படுத்திருந்த வடிவேலுடைய மகள் மண்டை உடைக்கப்படுகிறது.
ம்.
அப்போது இது என்ன பண்ணியிருக்கணும் விஜயகாந்த்? என்ன பண்ணியிருக்கணும்? ஆ விஜயகாந்தால் அறிமுகப்படுத்தப்பட்டவர் தான் வடிவேலு.
வடிவேலு.
அப்போ ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு எல்லாம் கூப்பிட்டு உட்காரு, அப்பா என்ன சண்டை நமக்குள்ள, ஆ தெரியாமல் என் பையன் கல்லை விட்டு அடிச்சிட்டான், அவனை நான் கண்டிக்கிறேன். யார் அடித்தது? அவனை கண்டிச்ச மன்னிப்பு கேடுறான். யார் யார் செய்யணும்?
ம். விஜயகாந்த்
விஜயகாந்த் தான் செஞ்சிருக்கணும். நீங்கள் பைபிளில் ஒரு ஒரு வார்த்தை இருக்குது, நீ எவ்வளவு தூரம் நீ உன்னை தாழ்த்தி கொள்ளுகிறாயோ அவ்வளோ தூரம் நீ உயர்ந்தவனாகிறாய்.
உயர்த்தப்படும்.
பைபிள் சொல்லுது. நீ உன்னை தாழ்த்தி கொள்வதனால நீ தாழ்ந்து போயிருவியா? ஆ விஜயகாந்த் நீங்கள் ஏவிஎம் ஸ்டுடியோவில் ஒரு ப்ரெஸ்ஸை வர சொல்லி, ஏப்பா எனக்கு விஜயகாந்துக்கு ச எனக்கும் வடிவேலுக்கு சண்டையே இல்லைப்பா, தேவையில்லாமல் கொளுத்தி போட்டாங்க. அவன் சக கலைஞன், நானும் சக கலைஞன். அவன் அவனுக்கு பத்து வருட கால சினிமாவே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினொன்று ஜெயலலிதா முதலமைச்சரான பிறகு விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவர், எல்லா சினிமா தயாரிப்பாளரும் விஜயகாந்துக்கு பயந்துட்டு ஜெயலலிதாவுக்கு பயந்துட்டு வடிவேலு சினிமாவிலே எனக்கு கூப்பிடவே இல்லை. எத்தனை வருஷம்?
ம். பத்து.
இருபத்தி ஒன்று வரைக்கும் கூப்பிடவே இல்லை. யாரால் நடந்த இழப்பு? விஜயகாந்தால் நடந்த இழப்பு.
எப்படி சார் இது விஜயகாந்தால் நடக்க முடியும்? அவர் ரசி ரசிகர் பண்ணதுக்கு வந்து விஜயகாந்த் எப்படி காரணமா?
வேற
இப்ப மோதல் வந்து வடிவேலுக்குமே விஜயகாந்த் ரசிகர்களுக்கும் தான். இதுல எங்க விஜயகாந்த் வராரு?
சரி, விஜயகாந்தை கூப்பிட்டு கண்டிச்சு ரெண்டு பேரும் ஒரே ப்ரெஸ் மீட் கொடுத்து எனக்கும் வடிவேலுக்கும் ஒன்றும் இப்போ பிரச்சனை. வடிவேல் கூப்பிட்டா விஜயகாந்த் வரமாட்டார்.
இல்ல இப்ப வடிவேலு இதை வடிவேலே பண்ணிருக்கலாமே சார், வடிவேலு இதை பண்ணிருக்கலாமே சார்.
ஆ இப்போ வடிவேல் என்ன இல்லை இல்லைப்பா இரு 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 ரைட்டு.
ஒரு பிரஸ் மீட் கொடுத்து எனக்கும் கேப்டனுக்கும் பிரச்சனை இல்லை.
நான் கேட்குறது வடிவேலு பெரிய கலைஞரா பெரிய தலைவரா, விஜயகாந்த் பெரிய தலைவரா?
ம் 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 விஜயகாந்த் தான்
யார் பெரிய தலைவர்? இப்போ வடிவேலு கூப்பிட்டா விஜயகாந்த் வருவாரா, விஜயகாந்த் கூப்பிட்டா வடிவேலு வருவாரா?
சார். இப்ப நானே உங்களை பத்தி தவறா நிறைய மேடைகளை வந்து பேசிட்டேன்.
ஆ
இப்ப அப்பவும் நான் வந்து உங்களை எதுவுமே பண்ணல.
ஆ
அப்படி இருக்கும்போது நான் எப்படி சார் உங்களை கூப்பிட்டு பேச முடியும்? நீங்க யோசிங்க.
அப்போ அப்போ திமுக மேடை கொடுக்குது, விஜயகாந்த த தண்ணியில் ஓட்டுற சொல்ல சொல்லத்தான் செய்வார்.
தண்ணியில ஓட்டுற கேப்டன் சொல்லி சொல்லியிருக்காரு.
மனிதர் சுயமரியாதை இருக்குல்ல. நீங்கள் எறும்பை நசுக்கிறீங்கன்னா எறும்பு உங்களை கடிக்கும், எறும்பை நசுக்கிறீங்கன்னா எறும்பு உங்களை கடிக்கும்.
ம் ம்
அப்போ விஜயகாந்தோடைய சுயமரியாதையை சுயமரியாதையை விட வடிவேலு சுயமரியாதை குறைஞ்சு போச்சா? இல்லை. அப்போ யார் காம்ப்ரமைஸ் ஆகணும்?
ம்
விஜயகாந்த் தான் அதை சமரசம் பண்ணணும்.
இல்ல சார், இப்போ வடிவேல் வந்து விஜயகாந்தை பத்தி தப்பா பேசாத மேடையே இல்லை.
ஏன்னா
ஆனா எந்தாவது ஒரு மேடையில வந்து விஜயகாந்த் வந்து வடிவேல் பத்தி தப்பா பேசியிருக்காரா?
ஆமா இல்லை, தப்பா பேச பேசலைன்னா இந்த இந்த நிகழ்வே மிகப்பெரிய தப்பு.
ம்
எது? ரசிகர்கள் மண்டை உடைச்சதே மிகப்பெரிய தப்பு. அதை கண்டிக்கவே இல்லையே.
கூப்பிட்டு அவங்க ரசிகரை கூப்பிட்டு பேசி இருந்தாரு சார்.
ஆ இல்லை இல்லை இல்லை, ரசிகர்களை பேசினாலும் பேசுகிற அதே நேரத்தில் வடிவேலை கூட பேசியிருக்க வேண்டியதானே? வடிவேல் முடி முடியாதனாரா? வடிவேலால ஐயோ நீ கூப்பிட்டா வரமாட்டேன், நீ பிரஸை சந்திக்கிறதுக்கு நீ கூப்பிட்டா வரமாட்டேன்னு சொன்னாரா? சொல்லியிருந்தா நேரம் அதோட வடிவேல் எக்ஸ்போஸ் ஆகி எக்ஸ்போஸ் ஆகியிருப்பார். வடிவேலு மக்கள்கிட்ட இருந்தே நீங்கள் உங்களுக்கு எல்லா உங்களுடைய எல்லா எஜமானர் யார்? மக்கள். நீயும் கலைங்க நீயும் கலைங்க, நடந்து நடந்து போச்சுப்பா.
ம்
இதை சுமூகமாக பண்ணியிருக்கலாம். நடந்து நடந்து போச்சு, நீ பேசுனியோ நான் பேசணும், நம்ம ரெண்டு பேருமே பேசியாச்சு, நடந்து போச்சு. நமக்கு கூட பெரிய இடைவெளி வேண்டாம், இடைவெளி வேண்டாம்.
வேணும்
அதனால் நீ வா. ஏன்னா பல பஞ்சாயத்துகள் பண்ணி வைக்கிற ஒரு நடிகர் சங்க தலைவர் யார்? விஜயகாந்த்.
விஜயகாந்த் விஜயகாந்த்.
நடந்து நடந்து போச்சு, உனக்கு வாய்ப்பு இல்லை. ஜெயலலிதா முதலமைச்சர், நீங்கள் நானும் ஜெயலலிதாவும் நானும் ஒரே கூட்டணியில் இருக்கிறதுனால திரைப்பட பயந்தாங்குள்ளி தயாரிப்பாளர்கள் உன்னை எவனுமே திரைப்படத்தில் சேர்த்த மாட்டேங்கிறான்.
ம் இல்ல இப்ப வடிவேல் ஃபீல்ட் அவுட் அவுட் காரணம் வந்து விஜயகாந்த் தான் சார்.
அதனால விஜயகாந்த் தான், வேற என்ன? விஜய் விஜயகாந்துக்கு ப அதாவது ஜெயலலிதா தான் முதலமைச்சர். ஜெயலலிதாவுக்கும் விஜயகாந்துக்கு பயந்துருந்தான் வடிவேலை யாருமே புக் பண்ணல, அதான் காரணம். அவ்வளோ ஒரு பத்து வருஷ காலம் இந்த கலைஞனை இந்த மக்கள் இழந்தது காரணம் விஜயகாந்த் தான்.
அவர் கூட நடிச்ச சக நடிகர்களே பேசி நிறைய இன்டர்வியூஸ் பார்த்திருப்போம்.
ம்
ஒருத்தர் கூட வடிவேல் பத்தி சரியாவே பேசுனது இல்லை, எல்லாமே தவறா தான் சொல்லியிருக்காங்க.
ம்
ஆனா அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து விஜயகாந்த் குறித்து எந்த ஒரு நடிகரும் எங்கேயுமே தவறா பதிவு பண்ணல. அப்ப எப்படி சார் இது சாத்தியமா இருக்கும்?
இல்லை, வடிவேலை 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 பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் தப்பான மனிதருங்கிறார்.
அவருடைய தனி ம் ம்
ஏன்னா என்ன என் வீட்டை உடைச்சு என்னுடைய மகளை மண்டைய காயம் ஏற்படுத்துகிற அந்த ரசிகரை கண்டித்து நீ என்னை கூப்பிட்டு பேசியிருக்கணும்.
ம்
பேசாமல் இந்த ரசிகர் மண்டை உடைச்சு சரி என்னுடைய மகள் ரத்த காயம் வந்தது சரி, அப்படித்தானே எடுத்து எடுத்துக்க வேண்டியிருக்கு. ஆ அப்போ என்ன பண்ணியிருக்கணும் விஜயகாந்த்? ரசிகனையும் கண்டிச்சிருக்கணும். ஏப்பா தெரியாமல் நடந்து போச்சுப்பா, நீ வா, நம்மகிட்ட பிரிவு கிடையாது.
ம். ம்.
இதை பெரிய மனிதனாக அறியப்படுகிற எதிர்கட்சி தலைவர் அறியப்படுகிற எல்லாத்தையும் சோறு போட்ட விஜயகாந்த் இதை செய்யலை. செய்யலைங்கும் போது என்ன பண்ணுவார் வடிவேலு?
ம்.
பேசத்தான் செய்வார். அவருக்கு திமுக மேடை கிடைக்குது.
ம்.
அதனால் இதுக்கு மூ மூல காரணம் விஜயகாந்த் தான். எப்பவுமே நீங்கள் இரண்டு பேர் இரண்டு பேரில் நான் என்ன கேட்குறேன் உங்கள்கிட்ட, நீங்கள் ரோடு நடந்து போயிட்டுருக்கீங்க, ஒரு ஆணும் பெண்ணும் சண்டை பிடிக்கிறான், யாரு சப்போர்ட் பண்ணுவீங்க?
ம். ம். பெண்ணுக்கு தான் சார் சப்போர்ட் பண்ணுவோம்.
ஒரு வலிமையானவன், வலிமை குன்றியவன் நோஞ்சான் சண்டை பிடிக்கிறான், யாரு சப்போர்ட் பண்ணுவீங்க?
நோஜானு
ஏழை பணக்காரன் யாரு சப்போர்ட் பண்ணுவீங்க?
ஆ, ஏழைக்கு தான், ஏழைக்கு தான் சார்.
ஆ இது இது உலக இயல் இயல்பு. ஆனால் விஜயகாந்துக்கும் வடிவேலுக்கும் சண்டை நடக்கும்போது நம்ம யாருக்கு சப்போர்ட் பண்ணணும்? வடிவேலுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா விஜயகாந்த் வலிமை வலிமையானவர், எதிர்கட்சி தலைவர், நடிகர் சங்க தலைவர், பெரிய கதாநாயகன், ஜெயலலிதாவோட கூட்டணி வச்சிருக்கார். இப்படி பெரிய பிரமை பிரமைகளும் பெரிய கட்டமைப்பு உள்ளாள் யாரு? விஜயகாந்த். இவருக்கு வழியே இல்லை, போக்கிடமே இல்லாமல் எங்கே போய் சேர்றாரு?
திமுக.
கருணாநிதி போய் சேர்றாரு. தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு கருணாநிதி போய் சேர்றாரு. இதுதான் யதார்த்தமாக பார்த்தது தான். அதனால முழு குற்றவாளி விஜயகாந்த் தான்.
சார், இப்ப நீங்க வந்து நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து சொல்லியிருந்தீங்க சார். இப்போ இவர் வந்து வலிமையானவர், ஆதிக்க அதிகமான சக்தி அப்படின்லாம் சொல்றீங்க.
ஆ
இப்போ அவர் மேல தவறே இல்லை, தவறு வந்து வடிவேல் மேல இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க? அப்பவும் வந்து வடிவேலுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்களா சார்?
இல்லை இல்லை, அதாவது தவறு வந்து யார் செய்வான்னா வலிமையாக இருக்கிறவன் தான் தவறு செய்வான்.
ம்.
வலிமை குன்றியவன் தவறு செய்.
ம்.
நீங்கள் ஒரு ஒரு க ஒரு கடை இருக்கு, போய் ஒரு பண்ணை திருடிடுறான், அவனை போட்டு அடித்து கொல்றதா நியாயம்? ஆ பசியில் பண்ணை திருடிடுறான், இல்லை ஒரு ஒரு பொருள் தின்னு போடுறான், வேற என்ன பண்ண போகிறான்? ஒரு நூறுரூவாய் திருடிடுவான், ஒரு ஒரு பொருளை திருடியிருப்பான், எதுக்கு ஒரு தண்ணி பாயில திருடியிருப்பான், அவனை போய் அடித்து கொண்டாடலாமா? ஆ எந்த சட்டம் அப்படி சொல்கிறதே இல்லை. நீங்கள் கேரளாவில் ஒரு ஆதிவாசி பையன் ஒரு வீட்டில் பூந்து சோத்தை திருடி தின்னு விட்டான், வேற ஒன்றும் செய்யலை, அவன் அவனை அடிச்சே கொண்டு விட்டான். அது எவ்வளோ பெரிய இஷ்யூ ஆச்சு தெரியுமா? அதே போல தான்
இல்ல, இப்ப இந்த பத்து வருஷம் அரசியல் பேசாம திரும்ப வந்து இந்த திமுக மேடையில வந்து பேசுறாரு சார், அதுக்கு காரணம்
பேசத்தான் செய்வார், அவருக்கு உரிமை இருக்கு.
இல்ல. இப்ப பத்து வருஷம் அதை பேசியிருக்கலாம்.
அதால பத்து வருஷம் அவருக்கு இல்லை, பத் இப்போ தான் பேசுறேன், இப்போ தான் பேசக்கூடாதுன்னு யாரும் எழுதி கொடுக்க முடியுமா?
இல்ல, இப்ப கேப்டன் இருக்கிற வரைக்கும் அதை வந்து பேசவே இல்லைல்ல சார்.
ஆ கேப்டன் இருக்கும் போதே பேசினார, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பேசலையா?
இல்ல பேசலையே சார். ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு பிறகு சொல்றேன் சார் நான்.
ஆ ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்னாடி தானே பேசினார். அதனால அவருக்கு எப்போ பேசணுமோ எப்போ அப்போ பேசுவார் அவர், அது அவருடைய உரிமை.
ம்.
இப்போ பேசு இப்போ பேசக்கூட நம்ம கோர்ட்டு போய் ஸ்டே வாங்க முடியுமா?
ம்.
முடியாது. அதனால அது அவர் அவருக்கு கொடுக்கப்பட்ட இந்திய ஜனநாயகம், அவருக்கு கொடுக்கப்பட்ட உரிமை.
ம்.
அதனால் அவர் யாரை வேணாலும் பேசுவார், அது அது நான் அதில் யாரும் தலையிட முடியாது.
இப்போ ம்.
காரணம் பாதிக்கப்பட்டிருக்கார், பாதிக்கப்பட்டவனுக்கு தான் அந்த வழி தெரியும்.
ம்.
அதனால் அவரை நம்ம நியாயப்படுத்த முடியாது, எதிர்க்க முடியாது.
இப்போ விஜயகாந்தால் அறிமுகப்படுத்தப்பட்டவர் தான் சார் வடிவேலு.
ம்
இவருக்காக வந்து கவுண்டமணி செந்தில்கிட்ட சண்டை போட்டு தான் ஒரு சில காட்சிகளை வந்து அந்த படத்துல வந்து விஜயகாந்த் வந்து வாங்கி கொடுத்திருப்பாரு. அப்படி அறிமுகப்படுத்தப்பட்டவர் வந்து இறந்துட்டாரு. இப்ப அவரோட இறப்புக்கு போய் பார்த்திருக்கலாமே சார் அன்னைக்கு.
இல்லை, அங்கே போனால் பெரிய க- ரசாபசா ஆயிருக்கும்.
இல்ல அதுக்கப்புறமா கூட அந்த சமாதி போய் பார்த்திருக்கலாம்.
இல்லை, அது அவர் விரும்பலை, அவர் விரும்பலை, அவ்வளோதான். அவர் விரும்ப விரும்பலை.
விரும்பல
விரு மன மனசு இருந்தால் தானே மார்க்கம் இருக்கும். மனசு இல்லை, மார்க்கம் இல்லை.
சார். ரொம்பவே நன்றிகள் சார்.
நன்றி, வணக்கம்.